ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் சொன்ன மாதிரி இப்போ என்னென்ன எவ்வளோ எவ்வளோ ரேட்டுன்றதை பார்க்கலாம். சேனக்கிழங்கும் சேப்பக்கிழங்கும், இது சேப்பக்கிழங்கு இது ரெண்டுமே சேர்த்து வந்து அது வந்து 1.5 கிலோ இருந்துச்சு, இது வந்து 1 கிலோ, ரெண்டும் சேர்த்தே 100 ரூவா தான் சொல்லியிருந்தாங்க. பரவாயில்ல, நான் லாஸ்ட் டைம் போகிறப்ப ரொம்ப கூட சொல்லியிருந்தாங்க, இன்றைக்கி கொஞ்சம் 100 ரூவானா பரவாயில்ல ரெண்டும் சேர்த்து. அது மாதிரி 2.5 கிலோ உருளைக்கிழங்கு அதுவும் 100 ரூவா தான். 2.5 கிலோ உருளைக்கிழங்கும் 100 ரூவா தான். 1 கிலோ வந்து 40 ரூபான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து ரொம்ப கூட இருக்கும், இதுவுமே ரொம்ப கூட இருக்கும், பரவாயில்ல. இது வந்து 3 கிலோ பெரிய வெங்காயம், 3 கிலோ பெரிய வெங்காயம் 100 ரூவா. ஆக்சுவலாக 1 கிலோ 40 ரூபான்னு சொன்னாங்க. நான் 3 கிலோவாக போடுறப்ப எனக்கு 100 ரூவா 20 ரூபா கம்மி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு 3 கிலோ 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். சின்ன வெங்காயம் நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு, நல்லா காஞ்சிருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் இதாயிரும், அதெல்லாம் காஞ்சிருந்துச்சு. இந்த சின்ன வெங்காயமே 3 கிலோ 100 ரூபா தான். எப்பயுமே பெரிய வெங்காயம் ரேட் கம்மியாக இருக்கும், சின்ன வெங்காயம் ரேட் வந்து கூட இருக்கும். இந்த வாட்டம் ரெண்டுமே ஒரு சேம் ரேட் மாதிரி இருந்துச்சு, சரி வாங்கியாச்சு. இது வந்து பச்சை மிளகாவும் கத்திரிக்காய், இந்த கத்திரிக்காய் இல்லை அந்த கத்திரிக்காய், பச்சை மிளகா, கத்திரிக்காய், பீன்ஸு, பீட்ரூட்டு, கேரட்டு, இந்த அஞ்சுமே சேர்த்து 100 ரூபா தான். எல்லாமே அரை அரை கிலோ. கத்திரிக்காய் மட்டும் 1 கிலோ, அந்த கத்திரிக்காய் 1 கிலோ, கேரட் அரை கிலோ, பீன்ஸ் அரை கிலோ, பீட்ரூட் அரை கிலோ, இதெல்லாம் சேர்த்து 100 ரூபாய்க்கு. பச்சை மிளகா அரை கிலோ, பச்சை மிளகாவோட சேர்த்து 100 ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. 20 ரூபா கணக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பரவாயில்ல, ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. லாஸ்ட் டைம் போகிறப்ப எல்லாமே 30 ரூபா 40. கேரட்லாம் நான் ஒரு தடவை போயிருந்தப்ப அப்போ என்னமோ ஃபங்க்ஷன் நினைக்கிறேன், 120 ரூபா சொன்னாங்க. கேரட் மட்டும் 120 ரூபா சொன்னாங்க ஒரு கிலோவே. ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. பட்டர் பீன்ஸ் அது மாதிரி எப்பயுமே கூட தான் இருக்கும். இந்த வட்டம் அரை கிலோ வந்து 40 ரூபா நினைக்கிறேன், 40 ரூபா தான். அப்புறம் இந்த 2 காலிஃப்ளவர் நல்லா பெருசாகவே இருந்துச்சு காலிஃப்ளவரு, அவங்க வெட்டி கொடுத்துட்டாங்க. 2 காலிஃப்ளவர், ஒரு காலிஃப்ளவர் 20 ரூபா, ரெண்டுமே 40 ரூபான்னு சொல்லி, முதல் 50 ரூபான்னு சொன்னாங்க. இல்லை கம்மியாக கொடுங்கன்னு சொல்லிட்டு 40 ரூபாய்க்கு வாங்கினேன். அங்கேயே கருப்பில் கொத்தமல்லி வெறும் 10 ரூபாய்க்கு மட்டும் வாங்கியாச்சு. அப்புறம் இந்த சோயா பீன்ஸும் பட்டர் பீன்ஸும், சாரி சோயா பீன்ஸும் பட்டாணியும் சேர்த்து கம்மி பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன். 100 ரூபாய்க்கு அது ரெண்டுமே சேர்த்தே 100 ரூபா தான். அது 60 ரூபா, அது 40 ரூபா, 100 ரூபா. அப்புறம் அந்த 5 தேங்காய் வந்து எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு கடை வச்சுருக்காங்க, அவங்கக்கிட்ட அவங்க சும்மா கொண்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக அதுவே கூட தான் வரும். நான் அவங்க வந்து காசு அமௌண்ட்டை மட்டும் வாங்கலை. அப்புறம் வெள்ளைப்பூடு, அங்கே வெள்ளைப்பூடு இருக்குங்களா, வெள்ளைப்பூடு வந்து அரை கிலோ 120 ரூபான்னு சொன்னாங்க, 150 ரூபான்னு சொன்னாங்க, 120 ரூபாய்க்கு வாங்கினேன். காளான் வந்து 30, காளான், ஸ்வீட் கார்ன், கேப்சிகம், இஞ்சி, இது அஞ்சுமே 100 ரூபா தான். இந்த அஞ்சும் சேர்த்தே 100 ரூபாய்க்கு தான், ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. சரி இந்த பசங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அந்த அஞ்சும் 100 ரூபா தான். அப்புறம் தக்காளி 3 கிலோ தக்காளி 50 ரூபா தான். தக்காளி நல்லா தான் இருந்துச்சு.
3 கிலோ தக்காளி 50 ரூபா தான். மொத்தமே எவ்வளோ வந்துச்சுன்னா ஒரு 600 ரூபாக்குள்ளே தான் வந்திருக்கும். போன டைம் இதே இது நான் வாங்குறப்ப 850 ரூபா 900 ரூபாய்க்கு மேலே வந்துச்சு. ஆனால் இந்த வட்டம் என்னன்னு தெரில, ரொம்ப காய் ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. காய் கொஞ்சம் ரேட் கம்மி. இதில் எனக்கு ரொம்ப பிடிக்காததுன்னா அவரைக்காய் கொஞ்சம் பரவாயில்லாம இருந்துச்சு, கத்திரிக்காய் கொஞ்சம் பரவாயில்லாம இருந்துச்சு. என்னம்மா ஏமாந்துட்டோமோன்னு தோணுச்சு. ஏன்னா அவ்வளோவா ஃப்ரெஷ்ஷாக இல்லை. மற்ற எல்லா காயுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அவரைக்காய் மேலாப்ப நான் பார்க்குறப்ப நல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனால வாங்கினேன். ஆனால் வீட்டில் வந்து பார்க்குறேன் கொஞ்சம் நார்மலாக அடி வாங்கியிருக்கு. கத்திரிக்காய் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. மற்ற எல்லா காயுமே சூப்பர், நல்லா தான் இருந்துச்சு. இந்த அமௌண்ட்டுக்கு இந்த விலைக்கு ஒர்த்தா இல்லையான்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா என்னன்னு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.